எங்கே கிளம்பிட்ட?
வாக்கிங் போகிறேன்.
சரி, வாக்கிங் போகிற, சரி தண்ணி எடுத்துக்கோங்க. அது என்ன ஒளிச்சு வச்சுருக்கிறது என்னது?
அதுவா தண்ணி.
அப்புறம் அது என்ன கவரில்?
ஆப்பிளுக்கு.
ஆப்பிள் எதுக்கு?
வறட்சியாக ரொம்ப நடந்து வருது. அன்னைக்கு நெல்லிக்காய் இருந்து சாப்பிட்டோம்.
சரி.
இன்னைக்கு ஆப்பிள் இருந்தால் அதை எடுத்துகிட்டு வர, உட்காந்து ஒரு இடத்துல சாப்பிடுவோம். சரியா?
அப்போ எதுக்குடி நடக்கிறது? சரி, நீ வீட்லேயே இருந்துக்கலாம் நீ.
நடந்துட்டு வந்து தானே ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டு வருவோம்.
அங்கெல்லாம் ஒரு பக்கம் உட்காந்து சாப்பிட்டு பேய் பிடிச்சிக்கும்.
பேய் பிடிக்குமா?
ஆமாம்,
ஐயோ, என்ன பார்த்து அது பயந்து ஓடிடுங்க.
அதை பார்த்து கன்சல்ட் பண்ணிக்கோ. அப்படியா?
ஆமாம், பேய்க்கு ஒரு 2 கீத்து கொடுத்துர்லாங்க.
அப்படியா?
ஆமாம்,
முதல்ல அதுக்கு ஒரு கீத்து கொடுத்தா திங்கவான்னு கேளு.
அது ஆப்பிள் சாப்பிடாதுங்க.
ஆ, அப்புறம் என்ன?
போகலாம்ல.
வா.
இங்கே தான் வாக்கிங் வந்துருக்குறாங்க. ஆடு செம்பரி ஆடு மேயுதுங்க வருங்க. பேசாமல் செம்பரி ஆடு மேய்க்க போனால் கூட ஓடி ஓடி விரட்டுறதுலேயே உடம்பு குறையும்னு நினைக்கிறேன். எவ்வளோ அழகாக செம்பரி ஆடு மேயுது பாருங்க. நாங்கள் வந்து இந்த பைபாஸில் தான் நடக்கிறோம். வீட்டிலேருந்து ஒரு 3 கிலோமீட்ரு வண்டியில் வந்து வண்டியை கொண்டாந்து போட்டுட்டு இதோ எங்கள் வீட்டுக்காரங்க வந்து இதோ போயிட்டுருக்கிறாரு. நான் வந்து பின்னாடியே போயிட்டுருக்கிறேன். ஒரு 1.5 கிலோமீட்டர் நடந்துட்டோம் இந்த சைடு. அந்த சைடு போய் 1.5 கிலோமீட்டர் நடப்போம். மொத்தம் 3 கிலோமீட்டர் நடந்துட்டு அப்புறம் ஆப்பிள் அரிஞ்சு சாப்பிட்டுட்டு வண்டி எடுத்துட்டு வீட்டுக்கு போயிடுவோம். ஆ.